மிஸ், இந்த ஃப்ளோருக்கு ஒட்டுற மாதிரி கார்பெட் வருதா மிஸ்?
இருங்க காட்டுறேன். ரெண்டு இதெல்லாம் வச்சு கேட்டுங்க.
இது என்ன மிஸ்? இதெல்லாம் இதை ஒட்டுறதா இல்லாட்டி இது என்ன மிஸ்? இது ஃபெவிகோல். உங்களோட வாயில் ஒட்டணும் மிஸ். ஃபெவிகோல் எடுத்து இப்படி ஒட்டி விட்டு இப்படி வைக்கணும்.
வாயில இல்ல, உட்கார கதிரில வச்சு உட்கார வச்சுட்டு.
உங்களோட பெக்கியில் வச்சுட்டு ஃபெவிகோலை வச்சு உங்களோட பெக்கியில் வச்சுட்டு காதில் வைக்கணும். ஓ B B B B.
Hi, good morning. Hira,
எங்கே வந்துருக்குது?
என்ன பார்த்தா
இப்போ தான் ஒரு ஆள் இப்போ தான் எளிமி. நாங்கள் இப்போ தான் எளிமின. இது மார்னிங்கோ ஈவினிங்கோ என்ன ஒன்றும் விளங்குது இல்லை.
அது சும்மா டிராவலிங்ல படுத்து என்ன மணி?
அசிங்கமாக போயிட்டு தூங்கிட்டு இருக்கவங்களை வீடியோ எடுத்து.
ரொம்ப நாளைக்கு பிறகு வந்திருக்கேன் இங்கெல்லாம்.
ம் வீடு வீடு வீடுன்னு சொல்லி வீட்டோடையே மல்லு கட்டிட்டு இருக்கேன். ரெண்டு. ஓகே, அது ரெண்டு உள்ளதில் ரெண்டு உள்ளதில்
அம்மா வாங்கம்மா, எங்கம்மா ஏன்னா எங்க பாட்டு சாடிறாங்கம்மா. அம்மா வந்துருங்கம்மா.
இந்த கவு வருது. புடிங்கப்பா.
டேய் எங்கடா ஓடுறா? அங்கே பாரு, அவர போலுக்கு ஓடு.
வீட்டுல இருக்க போலெல்லாம் தூக்கி தூக்கி எறியுற.
சரி வாங்க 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 வாங்கடா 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 வாங்கடா. ஆ ஓகே. டேய் இங்க வாடா இங்க வாடா
வேலையா போயிட்டு.
இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா. ஹலோ மக்களே, சும்மா இருக்கீங்களா?
ஹாய் மக்களே, எல்லாரும் சுகமா இருக்கீங்க நம்பிக்கையோட வீடியோ போட வந்தாச்சு.
வீடு எஸ், நீங்களா சும்மா இருக்க நம்பிக்கை தான்.
நாங்க வீடியோ போடுறது.
வீடு வீடு வீடுன்னு சொல்லி வீட்டோடையே தான் மல்லு கட்டிட்டு கல்யாணம் ஒன்றை கட்டிப்பார், பிள்ளை ஒன்றை பெற்றுப்பார்ன்ற வசனமெல்லாம் மாத்திரணும்.
எஸ்,
இப்போ அத்திவாரத்தை போட்டுப்பார், வீடு ஒன்றை கட்டிப்பார், பாத்ரூமை கட்டிப்பார், ரெண்டு சீட்டை போட்டுப்பார், டைல்ஸை போட்டுப்பார், பெயிண்டை அடிச்சுப்பார், பேங்க்கில் லோன் எடுத்துப்பார், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கடன் கட்டுப்பார், செருப்பால் அடி வாங்கிப்பார், உண்மை என்பதை உணர்ந்துப்பார்.
வீடாண்டே இல்ல இல்ல அப்படி இல்ல, வீடாண்டே ரினோவேட் பண்ணிப்பார். வா. டக்குனு இடையில கழிச்சிடுறீங்களே, சைக்கிள் கப்பில் அடிச்சிடுறீங்கன்னு.
வீட்டுக்கு வந்து புது அப்டேட்னு சொன்னால் குடி போகிறேன்னு சொல்லி 3 நாளில் போகிறேன்னு இருந்தேன். அப்சல்யூட்லி சாரி, போக கிடைக்கல.
போக
இப்போ தான் வந்து வீட்டுக்கு அண்டர் சீட் அடிச்சு முடிச்சிருக்கு. அது இன்னும் Farziya பார்க்கல. அது வந்து அந்த நாங்கள் அடிச்சிருக்க செவர் பெயிண்ட்டுக்கு வந்து செவருக்கு நல்ல பெயிண்ட் அது வந்து காட்டணுமா இல்லை காட்டணும்.
சிவர் பெயிண்ட் காட்டியாச்சு.
அதுக்கு அடிச்சிருக்க அண்டர் சீட் வந்து பளிச்சுன்னு சொல்லி வெட்டி காட்டுது, வடிவாக இருக்குது.
வைத்த
அது வந்து அந்த சீன்லாம் வந்து வீடியோவில் படி வரைக்கும் ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள் இருக்கும்.
நானே இன்னும் போயிட்டு பார்க்கல. இன்னைக்கு மார்னிங்ல இருந்து நான் வீட்டில் தனி ஃபிராவோடையே டைம் போயிட்டு, அதோட இன்றைக்கு மழையும் பெய்ய தொடங்கிட்டு
ஸோ வீடியோக்குள்ளே போகும் முதல் வளமை மாதிரி எங்களோட சம்பிரதாய சடங்கு வழிமுடி Farziya செலக்ட் பண்ண லக்கி கமெண்ட்.
சம்பிரதாயப்படி. ஓகே, என்னோட லக்கி கமெண்ட் என்னன்னா முகமது ரிஸ்லி 2436 வந்து ரொம்ப பெரிய மனசு ப்ரோக்கு சொல்லி சிரிச்சு போட்டிருக்காங்க. பட் அது ஏன்னு புரியல. என்னத்தை வச்சு நீங்க அப்படி சொல்றீங்க?
இது எந்த வீடியோக்கு? இது அவ ஹோம் சீயிங் vlog அப்படின்றதுல.
ஓ, இதுல வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. அது என்னத்தை வச்சு செஞ்சு எனக்கு உண்மைக்கு விளங்கல.
இல்லை, ப்ரோக்கு பெரிய மனசு தான்.
ப்ரோக்கு என்ன பெரிய மனசு இல்லை, விளங்கல.
இல்லை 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 எனக்கு இருக்கிற சரி நான் கேட்குறேன், இப்போ ஏன் இப்போ இதை நீங்கள் வந்து லக்கி கமெண்ட் செலக்ட் பண்ணீங்க?
இல்ல ஸ்பெஷலி ஏன் அதை அப்படி போட்டிருக்கீங்க ப்ரோக்கு? எனக்கு அது காரணம் தெரிஞ்சாகணும்.
இப்போ எனக்கு பெரிய மனுஷன்னு சொல்லி உனக்கு தெரியாதா?
எனக்கே அந்த வீடியோக்கு வந்திருக்கு, அந்த வீடியோக்கு ஏன் அது அப்படி வந்திருக்குன்னு எனக்கு தெரியணும்.
சரி, அப்போ
தயவு செஞ்சு ரிப்ளை பண்ணிடுங்க.
இந்த கமெண்ட் அடித்தால் வந்து ரிப்ளை பண்ணிடுங்க. ப்ரோக்கு பெரிய மனசுன்னு சொல்லி ஏன் வந்து அவர் கமெண்ட் அடித்தார்? அப்படி வேற ஆட்களுக்கு தெரிஞ்சிருந்தா யாராச்சும் வந்து சொல்லிடுங்க.
ஏ
சரி, அடுத்தது இர்ஃபான் செலக்ட் பண்ண லக்கி கமெண்ட்னு சொன்னால் ஃபாத்திமா மசீதா UE6U அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க.
இர்ஃபான் பாப்போம்.
Farziya நீங்கள் ப்ரைமரி செய்வீங்களா செகண்டரியான்னு சொல்லி. Farziya ப்ரைமரி படித்து செகண்டரியெல்லாம் முடிச்சுட்டு Farziya வந்து காலேஜுக்கெல்லாம் போயிட்டாங்க. அவங்க வந்து இப்போ ஒர்க் பண்ணுறாங்க, டீச்சராக இருக்காங்க. சரியா? அவங்க வந்து ப்ரைமரியும் இல்லை செகண்டரியும் இல்லை, அவங்க காலேஜெல்லாம் முடிச்சுட்டாங்க.
அவங்க அதை என்னென்னு மீன் பண்ணிக்கிறீங்க? இப்ப டீச் பண்றதை எந்த செக்ஷனுக்கு கேட்டிருக்காங்களா இல்ல நான் படிச்சதா?
நீ அவங்களுக்கு மேலே நீ.
இங்க பாருங்களேன்,
ஓகே, இன்றைக்கி நாங்கள் இப்போ என்னத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமா செஞ்சுட்டு இருந்தோம் தானே.
இறங்க
அதில் நாங்கள் இப்போ வந்து பார்க்க அடுத்த என்ன விஷயம்னா டைல்ஸ் இல்லாட்டி கார்பெட் அந்த விஷயம் பார்க்க
டைல்ஸ்க்கு தான் போகணும். கொஞ்சம் பட்ஜெட் பிரச்சனை,
பட்ஜெட்டு அதால் அதையும் பார்த்துட்டு
அது கொஞ்சம் போக போக செய்வோம். இப்போதைக்கு நாங்கள் குடி போறதுக்கு முக்கியமா கொஞ்சம் ஓகே இருக்கணும் தானே வீடு. ஏன்னா நாங்கள் பிரச்சனை இல்லை, ஃபிராவையும் கூட்டிட்டு போறோம்.
ம்
ஸோ அதுக்கு கொஞ்சம் வீடு ஒழுங்கா இருக்கணும்.
ம்
இந்த பாருங்க, இப்படியெல்லாம் தெரிஞ்சு அந்த வீட்டை நாங்கள் எப்படி அலங்கோலமா வைக்கலும்.
டாய் டாய் டாய்
யாரு நீ எப்படி செய்யக்கூடாது ஃபிரா? உண்மை பாவம் தானே. அடியா எனக்கு திறந்து விட்ட மாதிரி தெரியுது.
சரி வாங்க.
இங்க வாங்கலம்மா, இங்க வாங்க ஃபிரா. அங்கே தாத்தி விட்டுட்டு போறேன் நான். பாய் உம்மி, பாய் உம்மி, பாய். நாங்க போறோம், நாங்க போறோம், நாங்க போறோம்.
ஃபுல்லாவே
வாரீங்களா இல்லையா? நான் வரலடா. வாங்க,
டாய் வாடா
இங்க ஓடுங்க, இங்க ஓடும், இப்படி ஓடும். சாரி, ஓடு, இங்க ஓடுங்களே.
ஃபிரா இமான்.
இத கொஞ்ச நேரம் எப்படின்னா டெய்லி இப்படித்தான் நடக்குது எனக்கு. டெய்லி நான் இதே தான் பண்றேன்.
பாருங்களேன். அதில் ஃபர்ஸ்ட் வீடியோ நாங்கள் போட்ட இடத்த சொல்லுங்க, நான் கொஞ்சம் மெலிஞ்சிட்டேன்னு சொல்லி. இப்படியெல்லாம் ஓடினா மெலியாம
இல்லை, அவள் மெலிஞ்சிட்டாவான், அவ கொஞ்சம் காரணமாக சொல்லி அவள் வந்து அதை வந்து ரீக்ரியேட் பண்ணுறா, அந்த சம்பவத்தை ரிமைண்ட் பண்ணுறா.
அப்படியெல்லாம் இல்லை.
உனக்கு அவ்வளோ இருக்குன்னு சொன்னால் அந்த கமெண்ட்டை லக்கி கமெண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு போகிறது தானே.
சரி நான் போறேன், பாய், உண்மை போறேன், உண்மையாலே இல்லை சமாளிக்க.
இதை சொல்லி காட்டுறோம், தான் மெலிஞ்சிட்டேன்றதை திரும்ப சொல்லி காட்டுறது, கேஷுவலாக சொல்கிறான். ஆமாம் சரி, இப்போ நாங்கள் வந்த விஷயத்தை பார்க்க போவோமா? ஹலோ வாங்களேன் ஃபிரா, இங்கே பாருங்க
டான்ஸ் பாட்டுக்காங்க பாருங்க. அது மேல பப்பு குத்து பாட்டே இல்லை. அது
ஃபிரா, அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற இல்லைம்மா, அந்த பாட்டு.
ஒரு லவ் பாட்டுக்கு இன்னும் எங்கட பிள்ளை டான்ஸ் பார்த்தீங்களா, குத்து டான்ஸ் ஆடிட்டு கிடக்கு. கை தட்டி கை பயிலா பண்ணிட்டு கிடக்கு. பாரு சுத்தி டான்ஸ் நடக்குதோ.
சரி வாங்க.
மாஷா அல்லாண்டு எல்லாத்தையும் கண்ணூர் மூட்டை கணக்கில் எடுக்கிறாரு.
ஐயோ, இன்னைக்கு வந்து ஃபிரா பீச்சுக்கு வந்து 2 கிலோ கண்ணூர் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு நைட்டுக்கு விடிய விடிய வந்து 2 பேரும் துவா உதுரா தான் வேலையாகும்.
நான் கதைக்க வந்ததையே மறந்துட்டு திரியிறோம்.
அதுதான் அல்லாவே. Get up get up get up get up.
அல்லாவே
யாரும் தூக்க மாட்டாங்க இங்கே, யாரும் தூக்க மாட்டாங்க, யாரும் தூக்க மாட்டாங்க. எலும்புங்க எலும்புங்க.
எலும்பு கேட்டா
No no one will help. Very good. Now dance.
நல்ல வாப்பா. ரோசா பிள்ளை நல்லா அழகா வளர்த்துருக்கு.
சரி, அவ நீங்க இருங்க, நானமாவோட நில்லுங்க, நாங்கள் போகிறோம். பாய் ஃபிரா, நீ நானமா நில்லுங்க, பாய்.
போதும் டான்ஸ் போதும், வாங்க.
குடிக்க மாட்டேன்னே நீ என்ன பண்ணுவ?
அப்பா கிட்ட சொல்லிடுவேன்.
இல்ல பாட்டுக்கு இப்படியா ஆடிட்டு வாங்க இங்க வாங்க. என்ன பழக்கம் இது, தாக்கிற பழக்கம் மாதிரி.
ஜெய்.
ஓடி டைனோசர் டிராகன். இப்போ நாங்கள் என்னத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னா, இப்போ எங்களை வீட்டுக்கு வந்து ஃப்ளோருக்கு வந்து காப்பட் போடணும்னு முடிவு எடுத்திருக்கோம்.
ஸோ அந்த காப்பாட்டு விஷயங்களையும் பார்க்குறதுக்கு plus iron table, pantry cupboard, வேறு என்ன விஷயம் ஃபர்ஸ்டியா,
கடைசியில் வேற கொஞ்சம் அந்த இதர சாமான்கள் பார்த்துட்டு கொஞ்சம்
கிச்சன் திங்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி அது கொண்டு போய் போடுறோம். ப்ளஸ் இந்த வீடியோ முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த ஃபர்ஸ்டியாக வந்து அந்த சீட்டு இன்னும் பார்க்கல தானே, அந்த சீட் போட்டிருக்கிறதையும் பார்த்துட்டு அதோட வந்து
பார்க்கணும். என்னதான் இவங்க என்னை கூட்டி போகாம கடைசியில் நான் தான் பார்த்து செய்யணும். என்ன மிஸ்டேக் இருக்கு எல்லாம் சொல்லணும். ஓகே, என்னன்னு சொன்னா இப்போ நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்க தெரியுங்களா ஃபேமிலின்ட்டு உங்கள்கிட்ட ஒரு ஐடியா கேட்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில் வந்து எங்களோட வாலுக்கு வந்து பீகாக் ப்ளூவில் நாங்கள் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். சீலிங் வந்து ஒயிட்டுன்னு சொல்கிறாங்க.
ஸோ சுவரும் ஒயிட் தானுங்க, மற்ற போர்டெல்லாம் ஒயிட். ஸோ ஃப்ளோருக்கு நாங்கள் என்ன கலரில் கார்பெட் போட்டால் நல்லா இருக்கும்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொன்னால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். திக்கு முக்காடி தெரியும். தனியாக வேலையை தொடங்கிட்டு ரெண்டு பேரும்.
இல்லை, கன்ஃபார்மாக டைல்ஸ் இல்லை, பட்ஜெட் இருகல், பட்ஜெட் ப்ராப்ளம் இருக்கிறதால எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு கடைசியில் பார்த்தா எப்படியும் டைல்ஸ் இல்லை, அது கன்ஃபார்ம்.
எஸ்,
கார்பெட் தான். அந்த கார்பெட் வந்து என்ன கலர் போட்டால் நல்லா இருக்கும். நாங்கள் வந்து இப்போ போயிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நாளைக்கு இந்த வீடியோ போட்ட போகிறது தான் பர்ச்சேசிங் பண்ணுவோம். So our family, SLB family suggest we will choose whatever it is.
ஆமாம்,
அவர் இங்கிலீஷ்னா வரும்.
எனக்கு கன்சென்ட்ரேட் பண்ணல, எனக்கு இந்த புள்ள போகுது ஒரு பாட்டுக்கு.
Okay Firah, come let's go.
எனக்கு பயமும் தான், அப்படி விடுறதுக்கு ஓகே தான், பயமும் தான். யார்த்த தூக்கிட்டு போயிடும், தூக்கிட்டு போனா அடுத்த நிமிஷம் கொண்டு தந்துருவாங்க, அது வேற விஷயம். என்ன மாதிரி சமாளிக்க மாட்டாங்க யாரும்.
என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன்.
ஆனாலும் பயம் தானே. அந்த ஒரு நிமிஷம் நான் பதறணும் இல்லையா புள்ளைய காணலண்டு. கடைசியில போற அதுல எங்க பாட்டு போகுது என்னன்னு பாக்குறதுக்காக. அதுக்கும் இல்லை, ரெண்டு பேரும் போகுது தனியே. கொண்டு போய் காட்டிட்டு வரட்டும். தேடல், சரியான தேடல். அதை தேடித்தான் போறேன், எங்கேருந்து பாட்டு வருது என்னன்னுட்டு.
சரி போமா போமா.
போவோம், கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு. மழையும் வர பார்க்குது, தூக்கிட்டு போகவும் பயமா இருக்கு.
ம்
ரொம்ப நாளைக்கு பிறகு புள்ள வெளியே வந்திருக்கு. இப்படி இதுல எது செட் ஆகும்னு சொல்லுங்க. அப்போ அது டேபிள் கிளாத்.
சரி, எஸ்எல்பி ஃபேமிலி சொல்லுங்கள். ஃபிரா என்ன, நாங்கள் வந்து ஒரு ஷாப்புக்கு வந்துக்கிறோம்.
இதுல எது செட் இதாகும்?
அந்த ஷாப்பில் இது எல்லாமே இதில் தான் கலெக்ஷன்ஸ். நான் செலக்ட் பண்ணது வந்து இந்த இது வந்து ஷர்ட்டில் வந்து கொஞ்சம் ஓகேன்னு மாதிரி. இதெல்லாம் ஃபர்ஸ்டாக செலக்ட் பண்ணதை காட்டுறேன்.
அது தேவையில்லை, சும்மா இருங்க.
கிளவா இதுதான் ஃபர்ஸ்டாக செலக்ட் பண்ணது 1980. ஆனால் நல்லா இது வீடியோக்கு நல்லா இருக்குடி. ஒரு
தேவையில்ல தேவையில்ல. 1980 தானே, வேணாம், விடுங்க விடுங்க.
சரி ஓகே. இந்த இன்னொரு ஷாப் பண்ணுறது, இது அங்கேயும் பார்த்துட்டு ஒன்றை செலக்ட் பண்ணீங்கன்னா சரி.
பாய் பாய். கா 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 ஃபீல்ட் விசிட் பண்ணிட்டு வருது காரா. கா கா பைசிக்கிள்.
எஸ், புது கடை. சரி, புது கடை இல்லை, இன்னொரு கடை, இன்னொரு நியூ ஷாப், வேறு ஷாப். ம் போங்க. இல்லை எதுனா துணி மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க. எனக்கு வந்து ஒரு ஐடியா வந்துட்டு அந்த துணி மாதிரி வேறு காப்பாட்டு நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு ஐடியா, அதில் ஒரு விருப்பம். பார்ப்போம் அதை. என்ன டயர்டா டயர்டா?
விரா டயர்ட் ஆகுவாங்க பாருங்க. சும்மா இருக்கேலா, விட்டா நானே செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போயிடுவேன்.
Tie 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 tie.
சரி சரி.
ஆ எஸ், Farziya Farziya Farziya.
ஓ பாரு, அதான் ஸ்டக் ஆயிட்டு. எப்படியா கேட்டீங்க?
ஓ இதுவும் ஓகே தான். பார்த்துட்டு சொல்லுங்கள் என்ன மாதிரி சொல்லி. இது ஓகே, இது செட் ஆகும்.
இது ஓகே தானே? என்ன சும்மா ஆஃபீஸ் ரூமுக்கு
ம் அப்படியே தான் இருக்குது. இது ப்ரைஸ் என்ன? இல்லாட்டி இந்த மாதிரி இந்த 3D வர்றது எடுக்கல.
அந்த சில்வர் மாதிரி இருக்கிறது காப்பட்டு என்ன
இல்லை டைல்ஸ் ஒரு ஸ்டிக்கர் வேறு பார்க்கத்தான் வேணும்.
பிறாங்க
கரண்ட்டில் ஒன்றும் இல்லை தானே உங்களுக்கு என்ன? ஏய் ஃபிரா இங்கே வாங்க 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 இங்கே வாங்க. ஏய் கம்.
இங்க பாருங்க ஸ்டிக்கர்
டிரான்ஸ்போர்ட் இருக்கா?
வேற வேற கலர்ல போடுறேன்ல, அழகா இருக்கும். சிஞ்சி சாண்டு ஹோலுக்கு எதை பிடிக்கிறோமோ கிச்சனுக்கு அதே பிடிப்போம். அதுக்கு பிளாக், இதுக்கு ஒயிட்.
பெரிய அறிவாளி தானே நீங்கள்.
எஸ் Iman Firah hello,
ஏய் பதறி போய் ஆளை காணலன்னு சொல்லி ஒரு செகண்ட்.
எப்ப வேலைக்கு சேர்ந்த ஃபிரா? எப்ப வேலைக்கு சேர்ந்த? ஹலோ, எப்ப வேலைக்கு சேர்ந்த மிஸ்?
மிஸ் மிஸ் இந்த ஓலுக்கு ஒட்டுற மாதிரி, இந்த சாரி ஃப்ளோருக்கு ஒட்டுற மாதிரி கார்பெட் வருதா மிஸ்?
இருங்க காட்டுறேன். இந்த இதெல்லாம் வச்சுட்டு எடுங்க.
இது என்ன மிஸ்? இதெல்லாம் இதை ஒட்டுறதா இல்லாட்டி இது என்ன மிஸ்? இது ஃபெவிகால். உங்களோட வாயில் ஒட்டணும் மிஸ். ஃபெவிகால் எடுத்து இப்படி ஒட்டி விட்டு இப்படி வைக்கணும்.
வாயில இல்ல, கதில வச்சு உட்கார வச்சுட்டு.
இப்படி உங்களோட பெக்கியில் வச்சுட்டு ஃபெவிகோலை வச்சு உங்களோட பெக்கியில் வச்சுட்டு காதில் வைக்கணும். ஓ பி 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 தான் அது நட்டது. அது நட்டு அதில் இப்படி வச்சு இப்படி பூட்டணும்.
பாத்தீங்களா ஃபிரா எப்படி நமக்கு ஃபினான்ஷியலி சப்போர்ட் தருது வேலைக்கெல்லாம் சேர்ந்து.
சிறுவர் என்ன சொல்கிற சிறுவர் துஷ்பிரயோகம் இல்லை, இந்த சிறுவர் என்னது ஒன்று வரும் இல்லையா
வரலண்டா விடுங்க போங்க.
அப்படி சொல்ற அடி நோயாளியா என்ன சிறுவர் தொழிலாளி, சிறு தொழிலாளி.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். ஃபிராமா வாங்க, வெளியே வாங்க. ஃபிரா வெளியே வாங்க, போதும்.